அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ சமந்தா என்ற ஒரு நடிகை, நம்ம என்ன ஆக்சுவலாக இந்த படங்கள் பற்றியோ நடிகர் நடிகைகள் பற்றியோ நம்ம பேசுகிற ஐடியாவே கிடையாது. ஆனால் சமந்தா என்ற ஒரு நடிகை பல போராட்டங்களுக்கு பிறகு அது ஏதோ ஒரு தோல் வியாதியால் பாதிக்கப்படுறாங்க, அது ஸ்கின் அலர்ஜி ஆகுது, மறுபடியும் அதுலேருந்து மீண்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் தன் காதலித்த நாகசைதன்யா அவர்களை க திருமணம் செய்து கொள்கிறார்கள். நான்கு ஆண்டுகள் அவருடைய திருமண வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழில் திருமணம் செய்தார்கள் என்று நினைக்கிறோம். அதே அந்த நாகசைதன்யா திருமணம் செய்த அந்த நபர் நாலு வருஷத்துல அவங்க பிரியிறாங்க. இது வந்து ஒரு மனிதருடைய தனிப்பட்ட ஒரு விஷயம், கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அவங்க பிரியிறாங்க. இதுல இதுல யாருக்கும் எந்த உடன்பாடும் தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத இதெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா இவர்களுக்குள் ஒரு உடன்பாடு ஏற்பட்டு பிரியிறாங்க, கோர்ட்ல டைவர்ஸ் வாங்குறாங்க. அவர் நாகசைதன்யா இன்னொரு திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராகிறாரு. சமந்தா அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு பேன் இந்தியா நடிகையா இருக்காங்க, இந்தியாவிலேயே போற்றப்படக்கூடிய மாபெரும் ஒரு நடிகையா இருக்காங்க. அவங்களுடைய செயல்கள் பாராட்டத்தக்கது. ஏதாவது ஒரு தவறு நடந்ததுன்னா அதை சுட்டி காட்டக்கூடிய, தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம், குணாதிசயம் இருக்கக்கூடிய ஒரு நடிகையா சமந்தா இருக்காங்க. இந்த கொண்டா சுரேகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அமைச்சர் தான். ஆனா அவர் வந்து பேசிய வார்த்தைகள் அருவருப்பின் உச்சமாக இருக்கு. ஒருவேளை பாஜகவை சார்ந்தவர்கள் யாராவது பேசிவிட்டார்களோ என்று பயப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு வார்த்தையை பேசியிருக்காங்க. நடிகை என்றாலே இப்படித்தான் சொல்லிட்டு கண்மூடித்தனமா பேசுறதுன்றது தவறான செயல். அப்படியே இருந்தாலும் அதை பொதுவெளியில பேசக்கூடாது. இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க இருக்கிற மாதிரி சொன்னது மிகப்பெரிய தவறு. ஏன்னு சொன்னா நாகார்ஜுனா அவர்களுடைய குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு கன்வென்ஷன் ஹால்னு சொல்லுவாங்க. ஊருக்கு வெளியில இந்த திருமணங்கள் நடத்துவதற்காக கன்வென்ஷன் ஹால்ஸ்லாம் இருக்கும். இப்போ சென்னையில் போனால் ஆர்கே கன்வென்ஷன் ஹால்னு சொல்லிட்டு ஈசிஆர்ல போகும்போது கிளம்பாக்கம் பக்கத்தில் இருக்கு. நிறைய திருமணங்கள், நிறைய சுப நிகழ்ச்சிகள் அங்கே நடக்கும். இது போன்று அங்கே தெலுங்கானால இருக்கக்கூடிய இந்த கன்வென்ஷன் ஹாலில் அதை வந்து டெமாலிஷ் பண்ணணும், இது வந்து வ வரம்பு மீறி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த டிஆர் கேடிஆர், அதாவது பிஆர்எஸ் ஆட்சி நடந்துட்டு இருந்தது இல்லையா, அதில் கேடி ராமாராவ்னு சொல்லிட்டு அவர் கேடிஆர்னு சொல்லுவாங்க, ஐடி மினிஸ்டராக இருந்தார். இவர் வந்து சமந்தா அவர்களை கேட்டாரு. இதுக்கு மேலே நான் வெளிப்படையாக சொல்ல முடியல. கேட்டாரு, இதற்கு நாகார்ஜுனா கிட்ட கேட்டாரு, நாகார்ஜுனா இதற்கு ஒத்துக்கிட்டாரு. நாகசைதன்யா வந்து தெரிய வருது. தெரிய வரும்போது நாகசைதன்யா ஒத்துக்கிறாரான்னு தெரியல, ஆனா சமந்தா ஒத்துக்கல. இதனாலதான் அவங்களுக்குள்ள டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ கேடிஆர் மேல குற்றச்சாட்டு சுமத்துறாங்க, அவர் ஒரு போதை கடுமையானவர், அவர் இது மாதிரி தான் எல்லா நடிகைகளையும் கூப்பிடுவாரு, இதனால தான் நிறைய நடிகைகள் சீக்கிரமா க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ரகுல் பிரீத் சிங் உட்பட சமந்தா உட்பட இவங்க தான் இவங்களாம் சீக்கிரமா இதுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேடிஆர் மேல, கேடிஆர் தான் அந்த சினிமா உலகத்தை தன்னை கைக்குள்ளே வச்சிருக்க மாதிரி தவறான ஒரு குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு என்பது யார் வேணா என்ன வேணா சொல்லலாம். இது மாதிரி நடிகைகள் மீது தவறான குற்றச்சாட்டு சுமத்தியது மிகவும் த தவறான செயல், கண்டிக்கத்தக்க செயல். கண்மூடித்தனமாக இது போன்று பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் அமலா அவர்கள் கூறியிருக்காங்க, ராகுல் காந்தி அவர்கள் இதை தலையிட்டு அந்த அமைச்சரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்க வேண்டும். ராகுல் காந்தி இதில் நேரடியாக தலையிடணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது. நிச்சயமாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதில் தலையிடுவார்னு நினைக்கிறோம். தலையிட்ட அந்த நபர், அந்த கொண்டா சுரேகான்றவங்க எவ்வளவு வலிமை வாய்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து சற்று நாட்கள் விலக்கி வைத்தால்தான் அவர் செய்தது தவறு என்பது அவருக்கு உணரும். நிச்சயமா இதை செய்யணும். ஏன்னா ஒரு மாபெரும் அமைச்சர், ஒரு தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடிய அளவிற்கு இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். இந்த அசிங்கத்தின் உச்சம் அவருடைய பதவியை நீக்கம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அவர் தான் செய்த தவறு என்பதை உணர்வார். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா சமந்தா அவர்கள் கிட்டத்தட்ட ஜீவனாம்சமா இருநூறு கோடியோ நானூறு கோடியோ கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாங்க. அந்த பணத்தை துச்சமென மதித்து வேண்டாம், எனக்கு எனக்கு திருமண வாழ்க்கையே முடிந்து விட்டது, எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை அவர் கூட வாழ்றதுக்கு, இதற்கப்புறம் அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாங்க. இன்னைக்கு நிச்சயமா சொல்றோம், சுதந்திரம் அளித்த கட்சி காங்கிரஸ் கட்சி, இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியிலிருந்து கொண்டு இது போன்ற வார்த்தைகளை பிரயோகித்தது கொண்டா சுரேகா அவர்கள் செய்த தவறு. சமந்தா அவர்களுடைய அந்த போல்ட்னஸ், இரும்பு பெண் பார்த்து பார்க்கப்படுறாங்க. ஆனா அநீதி யாருக்கெல்லாம் இழைக்கப்படுதோ அங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி இருக்கும். இப்போ நான் ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன இது போன்று பேச வைத்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் காங்கிரஸ் தலைவர்கள் போராடி வாங்கி கொடுத்த சுதந்திரம். காங்கிரஸ் கட்சியில் அத்தனை இடத்திலும் அங்கே எல்லா இடத்துலையும் சுதந்திரம் இருக்கு. எல்லா தலைவர்களையும் எளிதில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. நீங்க ஒரே ஒரு விஷயம் தான், நேரு அவர்கள் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு நபர் நேரடியாக வந்து எங்களுக்கு வேலை கிடைக்கல, என்ன சுதந்திரம், இது இந்தியா நாடு, இந்தியா வந்து இதுக்கு ஆங்கிலேயர்கிட்டே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கும்போது நேரு அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, நான் இந்திய நாட்டுடைய பிரதமர், என்ன நீ கேள்வி கேட்கறதுக்கான சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது நாம் போராடி வாங்கி கொடுத்துருக்கோம். இதுதான் நம்ம ஆட்சிக்கும் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொன்னாங்க. அது போன்ற ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய, சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய இந்திய மக்களை உருவாக்கிய நாம் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் அதை செய்துவிட்டு இன்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கொண்டா சுரேகா என்ற அமைச்சர் செய்த தவறான செயலுக்கு அவருக்கு நிச்சயமாக தண்டனை கொடுத்தாக வேண்டும். அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி வைத்தார்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும், மக்கள் பாராட்டுவார்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். பெண்களை என்றும் போற்றி நடப்போம், தவறான அவதூறு கருத்துக்களை பரப்புவதை தவிர்ப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.